Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் சனி பிரதோஷத்தை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். 2025ஆம் ஆண்டு இந்த வருஷத்தில் வர்ற முதல் சனி பிரதோஷம் நமக்கு நாளைக்கு வருது. அந்த சனி பிரதோஷத்தில் என்னெல்லாம் செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பற்றி இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாமே போக்கி மகிழ்ச்சியை தரக்கூடிய வழிபாடு தான். அந்த வழிபாட்டுக்கு அவ்வளவு மகிமை இருக்குது. மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விதமான இன்பங்களையும் வழங்கக்கூடிய விரதம் தான் இந்த பிரதோஷ விரதம். பிரதோஷ விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்கிறவங்களுக்கு சிவனின் அருளால கர்ம வினைகள் குறைந்து இறுதியில அவருக்கு முக்தி என்னும் பிறவா நிலை கிடைக்கும். இந்த பிரதோஷ விரத பலனை 2 மடங்காக தரக்கூடியது தான் சனி பிரதோஷம். இந்த 1000 சாதாரண பிரதோஷங்களுக்கு சமமானது ஒரு சனி மகா பிரதோஷம். இந்த நாள்ல விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா சிவனோட அருளும் சிவபெருமானின் பரிபூரண ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அதே சமயம் சனி பிரதோஷம் அன்னைக்கு எந்த விஷயங்கள்லாம் நாம செய்யலாம், செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்றதையும் நாம இந்த பதிவுல பார்க்கலாம். மாதந்தோறும் வரும் திரையோதசி திதியில பிரதோஷ விரதம் கடைபிடிக்கிறோம். வளர்பிறை, தேய்பிறை அப்படின்னு 2 மாதத்துக்கு 2 முறை பிரதோஷ விரதங்கள் நமக்கு வரும். மற்ற கிழமைகளை விட சனிக்கிழமையில வரும் பிரதோஷத்துக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. இந்த நாள்ல விரதம் இருந்து சிவபெருமானை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா மனக்குறைகள், குழப்பம் இது எல்லாமே நீங்கும். பதவி உயர்வு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆரோக்கியம், வாழ்க்கைக்கு தேவையான நலன்கள் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதே போல வாழ்க்கையின் கஷ்டத்துல என்ன துன்பத்துல இருந்தாலும் விடுபடுறதோடு சிவபெருமானின் மற்றும் சனி பகவானின் அருளும் நமக்கு சேர்ந்து பரிபூரணமாக கிடைக்கும். இந்த பிரதோஷ காலம் அப்படிங்கிறது தேவர்கள் சிவபெருமானை பூஜை செஞ்சு வழிபட்டு வேண்டிய வரங்களை அவங்க பெற்ற காலம்தான் இந்த பிரதோஷ காலம். இந்த பிரதோஷ நேரமான திரியோதசி திதி அன்னைக்கு மாலை 4 முதல் 6:30 மணி வரையிலான காலத்துல 30 முக்கோடி தேவர்களும் சிவன் ஆலயங்களுக்கு வந்து சிவபூஜை செஞ்சு வழிபாடு செய்வதாக ஐதீகம் இருக்கு. அந்த சமயத்துல சிவன் ஆலயங்கள்ல இருப்பது நமக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். சிவபெருமானோட மந்திரங்கள் ஒலிக்கும் இடத்துல நாம இருக்கும்போது அதன் அதிர்வலைகளால நம்முடைய கெட்ட கர்மாக்கள் குறைஞ்சு கிரக நிலைகளால ஏற்படும் தீய பாதிப்புகள் குறைய தொடங்கிரும்.
இந்த வருடம் 2025ஆம் ஆண்டில், அதாவது 11ஆம் தேதி சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம் நமக்கு வருது. நாளைக்கு தான் சனிக்கிழமை, நாளைக்கு இந்த பிரதோஷம் இருக்குது. நம்ம எந்த முறையில் எப்படி விரதம் இருக்கணும், எந்த முறையில் சிவபெருமானையும் நந்தியையும் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே போல் சனி மகா பிரதோஷம் அப்படின்றத கண்டிப்பாக செய்யக்கூடாத விஷயங்கள் சில விதிமுறைகள் எல்லாமே இருக்குது. இதை நாம் முறையாக கடைபிடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா சனி பகவானோட தீமைகளில் இருந்தும் கோபத்தில் இருந்தும் நம்மளால தப்பிக்க முடியும். அப்படி சனியின் பிடியில் சிக்காமல் இருக்கிறதுக்கும் சனி பகவான் மற்றும் சிவபெருமானின் அருளை பெறுவதற்கும் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகளையும் நாம இந்த பதிவுல பார்க்கலாம். சனி பிரதோஷத்தன்னைக்கு செய்ய வேண்டியவை என்ன அப்படின்னா, சனி பிரதோஷம் அன்னைக்கு சூரிய உதயத்திற்கு முன்னாடியே எழுந்து குளிச்சு வீட்டை சுத்தம் செஞ்சு பூஜை அறைய நாம பூஜைக்கு தயாரா வச்சுக்கணும். பூஜை செய்யும் இடத்த சுத்தம் செஞ்சு கோலமிட்டு சிவபெருமானின் படமோ இல்லை சிவலிங்கத்தையோ ஒரு மணப்பலகையில வச்சு அலங்காரிச்சு வச்சுக்கணும். வில்வ இலை சாத்தி விளக்கேற்றி ஊதுபத்தி ஏற்றி சிவனை நாம வழிபாடு செய்யணும். லிங்கம் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா சிவனுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன அபிஷேகம் எல்லாம் செய்ய முடியுமோ அத்தனை அபிஷேகங்கள் செய்யலாம். சனி பிரதோஷம் அன்னைக்கு சிவ பூஜை செய்யும் போது வடக்கு அல்லது கிழக்கு இல்லைன்னா வடகிழக்கு திசையில பார்த்து அமர்ந்து செய்யறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சனி பிரதோஷம் அன்னைக்கு உணவை தவிர்த்து உபவாசமாக இருந்து வெறும் பழங்களை மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு அந்த அவ்வளவு இதுல நமக்கு ஆத்மாவிலையும் இருக்கும் கழிவுகளையுமே நீக்கக்கூடிய சக்தி இதுல இருக்கு. முற்றிலுமாக நீங்க வெறும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு நீங்க விரதத்தை இருக்கலாம். இது உங்களுடைய உடல் நிலையை பொறுத்து தான். அதுக்கப்புறம் சனி பிரதோஷத்தன்னைக்கு செய்யக்கூடாததை எல்லாமே நம்ம பார்க்கலாம். சனி பிரதோஷம் அன்னைக்கு கண்டிப்பா நம்ம அசைவம், இது மாதிரி மது போன்ற உணவுகளை நம்ம தவிர்க்கணும். சனி பிரதோஷம் அன்னைக்கு என்ன உணவு சாப்பிடுறோம் அப்படின்னா சனி பிரதோஷ வழிபாட்டின் பயன் நமக்கு கிடைக்காமல் போவதோடு சனியின் கோபத்துக்கு நாம ஆளாவோம். ஏன்னா இந்த மாதிரி ஆகாதது எதுவுமே நாம எடுத்துக்க கூடாது. கண்டிப்பா அது பலன் நமக்கு கொடுக்காது. கோபம், பொறாமை, பழிவாங்கும் உணர்ச்சி இது போன்ற தீய எண்ணங்களை நாம தவிர்க்கணும். அதே போல பொய் சொல்றது, ஏமாத்துறது, வன்முறையில ஈடுபடுறது, இது போன்று மற்றவங்களை புண்படுத்துறது, காயப்படுத்துறது, இந்த செயல்கள் செஞ்சோம் அப்படின்னா சனி பகவானால பாதிப்புகள் நமக்கு அதிகரிக்கும். வயதானவங்க, உடல் நலிவுற்றவங்களை மரியாதை குறைவா நடத்தக்கூடாது. அவங்களோட சண்டை போடுறது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றலை நமக்கு ஈர்த்து நமக்கு நன்மைகள் ஏற்படுறத தடுக்கும். இது சனியின் கோபம் மீது சனியோட கோபம் வந்து நம்ம மீது ரொம்ப அதிகரிக்க செய்யும். சனி பிரதோஷம் அன்னைக்கு பிரதோஷ வழிபாடு அல்லது சிவ வழிபாடு செய்கிறத தள்ளி போடுறதோ அல்லது தவிர்க்கவோ கூடாது. பிரதோஷ பூஜைகளை தவிர்க்கிறதுனால சிவனை அவமதிப்பதற்கு சமமானதாகிரும். இதனால சனி பகவானால பொறுத்து கொள்ள முடியாது. சிவனை அவமதிக்கும் பாவத்தோட சனியின் கொடுமையான துன்பங்களுக்கும் நாம ஆளாகிருவோம். அதனால முறையா நம்மளால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு பயபக்தியோட முறையா உண்மையான பக்தியால நீங்க வந்து விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. வீட்டில் சிவலிங்கமோ படமோ வச்சிருந்தீங்கன்னா, படம் வச்சிருந்தா பூக்களாலேயோ இல்லை வில்வத்தாலேயோ பூ கட்டி மாலை போடுங்க. சிவலிங்கம் இருக்கு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அபிஷேகம் செஞ்சு விபூதியால நீங்க வந்து அர்ச்சனை பண்ணுங்க. சிவனோட அஷ்டோத்தரம் படிங்க. 108 அஷ்டோத்தரம் தெரியும் அப்படின்னா அதை அஷ்டோத்தரம் பண்ணுங்க, படிங்க. அப்புறம் வந்து மூல மந்திரம் உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லுங்க. இல்லைன்னா சுலபமான மந்திரம் ஓம் நமச்சிவாய இந்த சிவனோட மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபாடு செய்யுங்க. இப்படி நீங்க வந்து பிரதோஷத்தை வழிபாடு செய்யும் போது நிச்சயமா சிவபெருமான் உங்களுக்கு அருள் புரிவாரு. முடிஞ்சா உங்களுக்கு பக்கத்துல இருக்கிற கோயில்ல போய் அந்த பிரதோஷ பூஜையில கலந்துக்கோங்க. அந்த பிரதோஷ பூஜைக்கு அபிஷேகத்துக்கு பாலோ தயிரோ உங்களால என்ன பொருள் வாங்கி தர முடியுமோ அந்த பொருட்களை வாங்கி கொடுத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்க பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க, நான் பதில் கொடுக்குறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.